ட்ரெயின் வருகுது. நல்லா பாருங்க ட்ரெயினை. நம்ம ஊரில் போய் போய் காரைக்குடிக்கும் திருச்சிக்கும் சென்னைக்கும் போர் அடிக்குது. வெளிநாட்டில் எல்லாமே அதிசயம். எலியை பார்த்தால் அதிசயம், ட்ரெயினை பார்த்தால் அதிசயம். இங்கே எல்லாமே அவர்களுக்கு அரிது. அருமையாக இருக்குது டிராவலிங், ட்ரெயின் டிராவலிங் நல்லா தானே இருக்குது, அருமையாக இருக்குது. ட்ரெயினோடு நம்மளும் நடப்போமா? இங்கே ஹாய் சொல்கிறாங்க, பாய் சொல்கிறாங்க. அங்கே எங்கே பார்த்தாலும் பெரியவர்கள் கடை. இங்கே வாங்குவது ஏழை பாழைக்கு உதவியாக இருக்குமே. வெளிநாட்டவர் தொப்பியும் கேப்பும் குளிருக்கு ஜாக்கெட்டும் அணிவது அவர்களின் பாரம்பரியம். நல்லா இருக்குது, நலமாயிருக்குது, அற்புதமாக அருமையாக பொம்மைகளும். சைனீஸ் பொம்மை வேணுமா, கோலா வேணுமா, கங்காரு வேணுமா, எல்லா பொம்மையும் அப்பத்தாவுடன் நீங்களும் பார்க்கலாமே. எப்படி எப்படி தொங்குது பாருங்க, தலைகீழா எலி வாலிலே எலி எப்படி தொங்குது பாருங்க. அழகா இது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. விதவிதமான ஆத்தாடி, இவையெல்லாம் அந்த காலத்தில் இருந்ததாம், இப்ப இல்லையே. செடியில் நேச்சுரலாக பட்டர்ஃப்ளை தேனை குடிக்கிறதே. எப்படி எப்படி இருக்குது, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோபுரத்தில் எத்தனை விதமான பில்டிங்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. ஆத்தாடி, கடிகார கடையா, எல்லாம் அடடா குளு குளுன்னு இருக்கு. அம்மாடி, அந்த காலத்தில் பிரயாணிக்கும் ட்ரெயின் பாருங்கள். கிறிஸ்மஸ் தாத்தா, கிறிஸ்மஸ் தாத்தா போயிட்டு போயிட்டு வாராரே. இது என்ன அப்படியே நிலவு போல போகிறதே. விதவிதமாக அற்புதமாக அழகான கியூட் பேபி என்னவென்று பார்க்கிறேன். இது என்ன மண்டை போடா? Each $5, very cheap. அடடா, கிறிஸ்துமஸ் தாத்தா விளக்கு கூண்டுக்குள்ளே அருமையாக இருக்காரே, அருமையாக இருக்காரே. நல்லா ஆட்டோ பாருங்க, கப்பு கப்பு பாருங்க. ஹவுஸ் லிசார்ட் செவுத்துக்குள்ளே போறாங்க.
நல்லா தானே இருக்குது, அருமையா இருக்குது. அடடா அடடா, அற்புதமாக இருக்குது. Very nice. லைட்டான மியூசிக். விநாயகரே, இது என்ன அருமையா இருக்காரே. இவர் பிரைஸ் என்ன? தவம் செய்கிறாரே. இதை பாருங்கள், பகவத்கீதை படிக்கிறாரே. கணபதி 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 கணபதி, சண்முக சோதர கணபதி, சக்தி சிவ கணபதியே. எங்கும் கணபதி. நவராத்திரிக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இதற்கு தூங்கும் கணபதி, பயில் கொள்ளும் கணபதி, அற்புதமாக இருக்காரே, அழகாக ஜோடனை. இங்கே என்ன கண்ணை மூடிக்கிட்டு புத்தம் சரணம் தட்சாமி. இவர் என்ன $15ஆம், $74 உள்ளவருக்கு $15ஆம், 21.95. ஆமா ஆமா ஆமா, நல்லா தானே இருக்கிறாரு. டிம்ப டிப்பச. கண்ணை மூடிக்கிட்டு புட்டாச் பண்றாரு. கண்ணை மூடிக்கிட்டு புட்டாச் பண்றாரு.
Oh, why do you want one that's not your name? Where was this from over here?
சங்குடா, வலம்புரி சங்கு. ம்.